உழவர் உறவுகள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். நான் உங்கள் வழக்கறிஞர் ஈசன் முருகசாமி. இன்னைக்கு இந்திய நாடாளுமன்றத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறுக்கான நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி மூன்றாவது முறையாக தொடர்ந்து ஆட்சி கட்டிலில் ஏறி இன்றைக்கு அவர்கள் இந்த நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்திருக்கிறார்கள். அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்கள் எட்டாவது முறையாக நிதிநிலை அறிக்கை தொடர்ந்து தாக்கல் செய்திருக்கிறார். அந்த பெருமையும் அவருக்கு இருக்கிறது. இந்த நிதிநிலை அறிக்கை தொலைக்காட்சியில் விவாதம் போயிட்டு இருக்கும் போதே நம்ம விவசாய ஒருத்தர் நம்மளுக்கு கூப்பிட்டு, ஓ நம்மளுக்கு நிறைய அறிவிச்சிட்டாங்க போல இருக்கு, இந்த முறை பருப்புக்கு மானியம் கொடுக்குறாங்களா, உளுந்துக்கு மானியம் கொடுக்குறாங்களா, இப்ப நாம கண்டிப்பா நம்மளுக்கு நல்ல பட்ஜெட் தானே, ஏன்னு சங்கத்து சார்பில் கருத்து போடாம இருக்கேன்னு கேட்டார். ஸோ அப்படின்னா கோவம் வந்துச்சு. இருந்தாலும் நம்ம உழவரா போச்சு இல்லையா, பொறுமையை கேட்டுக்கிட்டு, ஏனுங்க இந்த பட்ஜெட்டில் பருப்பு உற்பத்தி அதிகரிக்கிறதுக்கு உளுந்து உற்பத்தி அதிகரிக்கிறதுக்கு தான் திட்டம் போட்டிருக்காங்களே ஒழிய உளுந்தையோ பருப்புக்கோ குறைந்தபட்ச ஆதரவு விலை உயர்த்தி இருக்காங்களான்னு கேட்டேன். ஆமா உயர்த்தலையே, அப்புறம் எப்படி நம்மளுக்கு விலை கிடைக்கும்னு கேட்டேன். ஆமால்ல, அதாவது தொடர்ச்சியாக இந்தியாவுல நிதிநிலை அறிக்கையில அந்த பட்ஜெட்ல பூரா விவசாயிகள் அங்க அவங்க பார்க்கறதே இல்லை, விவசாயிகளை பத்தி சிந்திக்கிறதே இல்லை. அவர்கள் சிந்திப்பதெல்லாம் விவசாயத்தை பற்றி. அவங்க விவசாயத்தையும் விவசாயிகளையும் பிரிக்கிறாங்க. நாம தான் விவசாயம்னால் நம்ம, விவசாயிகள்னால் நம்ம அப்படின்னு ரெண்டையும் ஒன்னா பாக்குறோம். ஆனா என்ன ஏன் அப்படின்னு கேட்கறேன்னா, பருப்பு உற்பத்திக்கு மானியம், உளுந்து உற்பத்திக்கு மானியம், விவசாயத்துக்கு ஒரு லட்சத்தி எழுபத்தி ஓராயிரம் கோடி இப்படி அறிவிச்சிருக்காங்களோ ஒழிய விவசாயிகளுக்கு என்ன? கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நம்ம நாட்டுடைய ஒரு விவசாய குடும்பத்துடைய சராசரி வருமானம் பத்தாயிரத்தி இருநூத்தி பதினெட்டு ரூபாயா இருந்தது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, ஆறு வருஷமா அதே தான், வருமானம் கொஞ்சம் கூட கூடல. இந்த ஆறு வருஷ இடைவெளியில உர விலை கூடுச்சு, பூச்சிக்கொல்லி மருந்து விலை கூடுச்சு, இயந்திரங்களோட வாடகை கூடுச்சு, டீசல் விலை ஏறிச்சு, நாம வாங்கின கடனுக்கான வட்டி ஏறிச்சு, ஆள் கூலி ஏறிச்சு, விதை விலை ஏறிச்சு. ஆனால் நம்மளுடைய வருமானம் உயர்ந்திருக்குதுன்னா ஆறு வருஷம் அதே நிலையில தான் நம்ம வருமானம் இருந்து கொண்டிருக்குது. நம்ம கடனையே திருப்பி கட்ட முடியாத நிலைமையில இருக்கிறோம். இதுல என்ன பண்றாங்க, நம்ம கடன் வரும் மூணு லட்ச ரூபாயில இருந்து அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் உயர்த்துறாங்களா. வருமானம் இருந்தா தானே வாங்கின கடனை திருப்பி செலுத்த முடியும். திருப்பி செலுத்த முடியாத கடனை தள்ளுபடி பண்ணுங்கிறத நம்ம தொடர்ச்சியா கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். கடந்த பத்து வருஷத்துல பதினஞ்சு லட்சம் கோடி கார்பரேட் கம்பெனிகளுக்கு தள்ளுபடி பண்ண மத்திய அரசாங்கம் விவசாயிகளுக்கு இது வரைக்கும் ஒத்த ரூபா கடனை கூட தள்ளுபடி பண்ணலங்கன்னு நம்ம யோசிச்சு பார்க்கணும். இதுல இன்னொன்னு விஷயம் இருக்கு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒண்ணுல மொத்த பட்ஜெட் தொகையில அஞ்சு புள்ளி ரெண்டு சதவீதம் விவசாயிகளுக்காக ஒதுக்கப்பட்டது.
இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறுல பாத்தீங்கன்னா அது மூணு புள்ளி நாலு சதவீதமாக குறைஞ்சிருக்குது. அப்படியே இந்த அஞ்சு வருஷத்துல கொஞ்சம் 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 கொஞ்சமா குறைச்சு எவ்வளவு கொண்டு அஞ்சு புள்ளி ரெண்டு மூணு புள்ளி நாலு சதவீதமா குறைஞ்சிருக்குது. அப்ப எவ்வளவு சதவீத குறைவு, எவ்வளவு தொகை குறைப்புங்கிறத யோசிச்சு பாருங்க. மொத்த தொகை எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா இந்தியாவோட பட்ஜெட்ல ஐம்பது லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் கோடி, ஐம்பது லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் கோடியில விவசாயத்துக்கு ஒதுக்குனது பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தி ஓராயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஏழு கோடி ரூபாய். மொத்தத்துக்கு மூணு புள்ளி நாலு சதவீதம். ஆனா இதுவே ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒண்ணுல இருந்தது பாத்தீங்கன்னா மொத்த தொகையில அஞ்சு புள்ளி ரெண்டு சதவீதம். வெறும் ரெண்டு சதவீதம் இருக்கிற மேலை நாடுகள்ல விவசாயிகளுக்கெல்லாம் ஒதுக்குற தொகை ஏழு சதவீதம், எட்டு சதவீதம், இன்னும் பன்னிரெண்டு சதவீதம் வரைக்கும் ஒதுக்குறாங்க. ஆனா அறுபது எழுபது சதவீத விவசாயிகள், விவசாய தொழிலாளர்கள் இருக்கக்கூடிய இந்த நாட்டுல, விவசாயிகள் நாடு, விவசாயிகள் இந்த நாட்டின் முதுகெலும்புன்னு சொல்லக்கூடிய நாட்டுல ஒதுக்குற தொகை எவ்வளவுல இருந்து அஞ்சு புள்ளி ரெண்டுல இருந்து மூணு புள்ளி நாலாக குறைந்திருக்கிறது. விவசாயிகளுடைய வருமானம் உயர்ந்திருக்குதா? அது கிடையாது. விவசாயிகள் வருமானத்தை உயர்த்திருக்கிறதா? திட்டங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறதா? கிடையவே கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினாலுல பிரதமர் அவர்கள் சொன்னார், நான் ஆட்சிக்கு வந்தேன்னா விவசாயிகள் உற்பத்தி செலவோட ஐம்பது சதவீதம் சேர்த்து விலை நிர்ணயம் செய்வேன், கொள்முதல் செய்வேன்னு சொன்னார். நம்ம விவசாயிகள் கூடுதலா அதுக்கு சட்ட பாதுகாப்பு கொடுக்கணும்னு கேட்டு ஆறு ஆண்டுகளாக போராட்டம், உலகத்திலேயே மாபெரும் ஒரு அறப்போராட்டம் டெல்லியில நடந்து விவசாய விரோத சட்டங்கள் எல்லாம் திரும்ப பெற வச்சு, அப்போது கூட பிரதமர் வாக்குறுதி கொடுக்கிறார். கடிதத்தில் லெட்டர் பேடில் எழுதி ஒரு பிரதமர் தன்னுடைய லெட்டர் பேடில் எழுதி கொடுக்குற இந்த கோரிக்கை நிறைவேற்றணும், அப்பவும் நிறைவேற்றல. இன்னைக்கு கூட பஞ்சாப்ல மிக வீரியமாக போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. விவசாயிகள் சம்பள கணூரியில் லட்சக்கணக்கில் காத்திருக்கிறாங்க. விவசாய சங்க தலைவர் ஜெகதீஷ் சிங் தல்லேவால் இன்னைக்கு பாத்தீங்கன்னா எண்பத்தஞ்சு தொண்ணூறு நாளை தாண்டி உண்ணாவிரத போராட்டத்துல இருந்து கொண்டிருக்கிறார். அப்ப விவசாயிகளுக்கும் பட்ஜெட்டுக்கு முன்னாடி போறாங்க, உட்கார்ந்து பேசுறாங்க. விவசாயிகள் சில நல்லது நடக்கும்னு எதிர்பார்த்தோம். குறைந்தபட்சம் இந்த பிரதமரோட விவசாய நிதி உதவித்தொகை ஆறாயிரம் பன்னெண்டாயிரமா வரும்னு எதிர்பார்த்தோம், அதுவும் நடக்கல. குறைந்தபட்சம் கடன் தள்ளுபடி இல்ல வட்டியா தள்ளுபடி பண்ணுவாங்கன்னு எதிர்பார்த்தோம், அதுவும் இல்லை. ஆக விவசாயிகளுக்கு ஏதாச்சும் விவசாயிகள் கொள்முதல் செய்யக்கூடிய உற்பத்தி செய்யக்கூடிய அரசுக்கு ஏதாச்சும் ஒரு விலை உயர்வு அறிவிப்பாங்க. எல்லா உற்பத்தி பொருளுக்கும் நாங்க விலை நிர்ணயம் செய்திருக்கிற இருபத்தி ஒரு உற்பத்தி பொருளுக்கும் ஒரு இருபத்தஞ்சு பர்சன்ட் முப்பது பர்சன்ட் விலை உயர்வு, கொள்முதல் விலை உயர்வு அறிவிப்பாங்க எதிர்பார்த்தாங்க, அதுவும் அறிவிக்கப்படலை. ஆக மொத்தம் இந்த நாட்டுல நூத்தி நாற்பத்தி ஆறு கோடி மக்களுக்கு உணவு உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு அடிமை இயந்திரமாகத்தான் இவ்வளவு ஆண்டு காலம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அந்த மாதிரி பட்ஜெட் தான் நடந்துட்டு இருக்குது. அதை தான் இது வரைக்கும் தாக்கல் செய்யாங்க. அதனோட நீட்சி தான் இந்த பட்ஜெட். சுத்தமா சொல்லணும்னா இது வெள்ளையர்கள் ஆழத்துல இருக்கக்கூடிய காலனிய ஆட்சி அனுபவ முறை. விவசாயிகளை சுரண்டி அடிமைகளாகத்தான் நடத்தினார்கள். நாடு சுதந்திரம் பெற்றதற்கு பின்பும் அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. நமக்கான நிதி ஒதுக்கீடை குறைச்சாச்சு.
விவசாயிகள் வருமானம் உயரவே இல்லை, கடனை திருப்பி செலுத்தவே முடியல. விவசாய நிலைமை இன்னைக்கு எவ்வளவு மோசமாக இருக்கிறது. ஆக ஒவ்வொரு முறையும் இந்த மாதிரி நிதிநிலை அறிக்கை பட்ஜெட் வரும்போது நமக்கு ஏதாவது நன்மை பயக்காதா, நமக்கு நல்லது நடந்துராதா, நமக்கு கொஞ்சம் சேர்த்து நிதி ஒதுக்க மாட்டாங்களா, நம் வாழ்வாதாரம் காப்பாற்றப்படும் ஒவ்வொரு முறை விவசாயிகள் எதிர்பார்ப்பதும் ஏமாறுவதும் தொடர்கதையாக நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான அந்த மத்திய அரசு தாக்கல் செய்திருக்கக்கூடிய இந்த நிதிநிலை அறிக்கை என்பது விவசாயிகளுக்கு இவ்வளவு ஆண்டு காலம் ஏமாற்றத்தின் தொடர்ச்சி, தொடர்ச்சியான ஏமாற்றம், எந்த முன்னேற்றமும் இல்லை. விவசாயத்துக்கான நிதிநிலை அறிக்கை மட்டும்தான் தாக்கல் செய்யப்படுது பொழுது விவசாயிகளுக்காக இந்த நிதிநிலை அறிக்கையில எதுவுமே இல்லை என்பதை தெரிவித்துக் கொண்டு, விவசாயிகள் அரசியல் கட்சிகளை எதிர்பார்த்து பிரிந்திருந்து இவர் வந்தா நம்மளை காப்பாத்துவாரு, அவர் வந்தா நம்மளை காப்பாத்துவாருன்னு எல்லாம் யோசிச்சுட்டு அரசியல் கட்சியில போய் இணைஞ்சிட்டு நம்மெல்லாம் விவசாயிங்கிறதையே மறந்துட்டு கட்சிக்காரங்கிற எண்ணத்தையும் வெறியையும் மனசுல ஏத்திட்டு அவங்களுக்கு கொடி பிடிக்கிறது, அவி கொடுக்குற காசு கொண்டு ஊடுடா கொடுத்து ஓட்டு வாங்கி கொடுக்கறது, கிளை செயலாளராக இருக்கிறது, ஒன்றிய செயலாளராக இருக்கிறது, கட்சி கரை வேஷ்டி கட்டிக்கிறது. இப்படி போனீங்கன்னா நூறுல ஒரு விவசாயிக்கு லஞ்சம் ஊழலும் பண்ணி அரசியல் கட்சியில பொழைக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். தொண்ணூத்தி ஒன்பது விவசாயிகளுக்கு ஏமாற்றம் தான் கிடைக்கும். விவசாயிகள் எம்பிக்களா இருக்கிறாங்க, எம்எல்ஏவா இருக்கிறாங்க, அமைச்சரா இருக்கிறாங்க, முதல்வரா இருக்கிறாங்க. விவசாயி விட்டு பிள்ளைங்க கிராம நிர்வாக அலுவலர் விஓஓல தொடங்கி தாசில்தார்ல தொடங்கி ஐஏஎஸ் ஐபிஎஸ் வரைக்கும் வந்தாச்சு. விவசாயி விட்டு பிள்ளைங்க எல்லா இடத்துக்கும் போயாச்சு, மக்கள் பிரதிநிதிகளா போயாச்சு, அரசுகளா போயாச்சு. ஆனால் விவசாயியுடைய நிலைமை என்னவாக இருக்கிறது? யாருமே நம்மளை காப்பாற்ற மாட்டாங்க. அவ எல்லாம் விவசாய விட்டு புள்ளேன்னு சொல்லிக்கலன்னா பெருமைப்படுவாங்களோ ஒழிய நான் விவசாயம் செய்கிறேன் அவங்க பெருமைப்பட தயாராக இல்லை என்பதை உணர்ந்து கொண்டு உழவர் உறவுகள் அனைவரும் சங்கமாக ஒன்றிணைய வேண்டும், கோரிக்கைகளை வலியுறுத்த வேண்டும், அரசியல் கட்சிகளை நாம் பணிய வைக்க வேண்டும் என்றால் நமது ஒற்றுமை அவசியம் என தெரிவித்துக் கொண்டு இந்த பட்ஜெட்டை விவசாயிகளுக்கு எதிரான மோசமான பட்ஜெட்டை தாக்கல் செய்த மத்திய அரசிற்கு வன்மையான கண்டனத்தை தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் பதிவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.